ஓம் வாழ்விப்போம். அப்போ உங்களுக்கு எதெல்லாம் பிளஸ் ஆகுதோ அதெல்லாம் உங்க கர்மா, எதெல்லாம் மைனஸ் ஆகுதோ நீங்களே கண்டுபிடிக்கலாம். இப்ப எப்படின்னா ஒரு ஆள்கிட்ட பேசுறீங்க, கொஞ்ச நேரம் பேசணும்னா உங்க உள்ளுக்குள்ளேயே தப்பான விஷயத்தை தான் நீங்க சொல்றீங்க செய்றீங்கன்னா உங்களுக்குள்ளே என்ன சொல்லும், அப்படி ஒரு டப் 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 டப்புன்னு உள் மனசு ஒரு அடி அடிக்கும் இல்லையா? இவங்க இப்படிலாம் பேசுறாங்களே, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாமே, போக சொல்ல முடியல. அப்ப அது கெட்ட கர்மான்னு தெரிஞ்சு போகுது இல்லையா? தெரியுதா இல்லையா? உடனே தெரியுது. ஒருவர் வந்திருக்கிறாரு, வந்து பேசுறாரு, ஏம்மா நீங்க எப்பமோ அழுதுட்டு இருக்கீங்க, ஏன் உங்க வீட்டுல கஷ்டம், கவலையே படாதீங்க, இனிமேல் உங்க கஷ்டமே இல்லை, உங்க பையன் நல்லா இருப்பான், உங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் நல்லா நடக்கும், நோயே இருக்காது, நீங்க இப்படி பண்ணுங்க, நீங்க இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி உங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு ஒருவர் இருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? இன்னும் 4 வார்த்தை சொல்லட்டுமே, இன்னும் கொஞ்சம் சொல்லட்டுமே, தோணுமா தோணலையா? அப்ப நம்ம ஆன்மா அங்க என்ன ஆகுது? சந்தோஷப்படுது. நம்ம ஆன்மா என்ன ஆகுது? உலகாங்கிதமாகுது, மகிழ்ச்சி அடையுது. அப்ப அந்த இடத்துல உங்கள்கிட்ட நல்ல சக்தி தான் உண்டாகும், கெட்ட சக்தி உண்டாகாது. அப்போ உங்களுக்கு ஒரு வேகம் வரும், நம்மளும் வரணும், ஏன் கிடந்து இப்படி கஷ்டப்படுறோம், இனிமேல் நம்மளும் எப்படி பண்ணோம், கார் எடுத்துட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டு வரணும். யார் வந்தாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, எல்லாரும் நம்மள்ட்ட வந்து கேட்கணும், நம்ம கொடுக்குற ரேஞ்சில் இருக்கணும். அப்படி ஒரு வேகம், ஒரு உத்வேகம் வரும். அந்த உறுதி வரணும். வரும்போது உண்மை மட்டும்தான் சொல்லணும். என்ன சொல்லணும்?
உண்மை.
உண்மை மட்டும்.
உண்மையை மட்டும் சொல்லணும்.
நீங்க உண்மையை சொல்லிட்டு இருந்தாலே கர்மா வராதுமா. கோயில தான் கர்மா ஓட்டிட்டு இருக்கு. நான் அதுக்குதான் ஆரம்பத்திலே சொன்னேன், கர்மா வராம இருக்க வழிதான் முதவே சொன்னது, உண்மை பேசுங்க, உண்மை பேசுங்க, உண்மை பேசுங்க, கூட்டி குறைச்சி பேசாதீங்க, உங்களுக்கு சாதகமா நூல் திரிக்காதீங்க சொல்ல காரணம் கர்மா ஒட்டிரும். நீங்க நமக்கு சாதகம் தானே நினைக்கிறீங்க, அது தப்பான வழி இல்லையா? நமக்கு சாதகமா இருக்கிற விஷயங்கள் கூட அடுத்தவர்களுக்கு பாதகம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதான் உங்க கர்மா. இது நமக்கு சாதகம் தான், ஆனா அடுத்தவனுக்கு பாதிக்குத, பாதிக்கும் போது கர்மா வந்துடும் இல்லையா? உங்களுக்கும் சாதகமாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கும் பாதகம் இல்லாமல் இருந்தால் அது உங்கள் கர்மா. இதுதான் கவனம் செலுத்தணும். இது நமக்கு லாபம் தான், ஆனா அவனை கஷ்டப்படுத்துமே.
இல்லையா? அப்ப அது கர்மா. இப்படி கர்மாவை தெரிந்து கொள்கிற பொழுது ஒட்டுமொத்த கர்மாவை பற்றிய அக்கறையை குறைத்து கொண்டு உங்கள் கர்மாவின் மீது மட்டும் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்க ஒரு இறையடியா தகுதி அடைவதற்கு, கர்மா அறிவு பெறுவதற்கு, கர்ம ஞானம் பெறுவதற்கு உங்கள் கர்மாவில் மட்டும் கவனம் வைத்து உங்களுக்கு எது மன நிம்மதி தருகிறதோ, எது உங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறதோ இல்லையா, அதில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், பயணிக்க வேண்டும். அப்படி வாழ ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை சுத்தி ஒரு நல்ல அதிர்வு, வைப்ரேஷன் வந்துடும். படுத்து எந்திரிக்கும் போதே அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கும். படுத்து கிடந்தா நம்மளை மறந்து சும்மா இருக்கும்போது கூட ஒரு சந்தோஷமா இருக்கும், பயம் இருக்காது. இப்ப சும்மா இருந்தாலே என்னென்னலாமோ தக்க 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 தக்கன்னு என்ன ஆகுது, மனசுக்குள்ள ஒரு பயம் வருது. ஏன்னா ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, ஆனாலும் யாரோ வந்த மாதிரி போன மாதிரி அங்க பாத்துக்கிறோம் இங்க பாத்துக்கிறோம் எதெல்லாமோ நினைச்சுக்கிறோம். இதெல்லாம் கர்மா. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இறையோடு பயணிக்கின்ற பொழுதுதான் இதுல இருந்து மாற முடியும். அமைதி அப்படி சும்மா கொஞ்ச நேரத்துல அப்படி போய் சோபால அப்படி உட்கார்ந்து இருந்து அப்படியே இருந்து பாருங்க, எந்த தாட்ஸும் வரல, எந்த பயமும் வரல, நம்மள அறியாம ஏதோ பறந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்ததுன்னு சொன்னா உங்க கர்மா. இப்ப நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்ப ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னா அந்த பிள்ளைக்கு என்ன இருக்கும், இந்த மாதிரி இருந்தா அது மட்டும் தனிச்சு பறக்கிற மாதிரி இருக்கும். அது கர்மா. நல்லா சிந்திக்கணும் இல்லையா? அவங்க அப்பாவை பத்தி அம்மாவை பத்தி மத்தவங்கள பத்தி நினைச்சா அப்படி அது பறக்க முடியாது, பொத்துன்னு விழுந்துரும். ஆனா அதை மட்டும் நினைச்சிட்டு இருந்தா அப்ப அது கர்மால போகும்போது, அவங்கவுங்க கர்மால போகும்போது என்ன கிடைக்குது? நம்ம பாட்டுக்கு ஃபிளை பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன் கடைசியா, நமக்கு சாதகமாகவும் இருக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு பாதகம் இல்லாம இருக்கும்.
பாதகமா.
அப்போ அவ லவ் பண்றது அவளுக்கு சந்தோஷமான விஷயம்தான். ஆனா அந்த பையனை பெத்த அப்பா அம்மாக்கு, அவளுக்கு உள்ள சொந்தக்காரங்களுக்கு, இவங்க அப்பா அம்மாக்கு அதுக்கெல்லாம் பிடிக்கலன்னு வச்சுங்க, அவ்வளவு பேரும் ஒரு பகை உண்டாகும்ல, ஒரு வெறுப்பு உண்டாகும் இல்லையா? அது இவளுக்கு ஒரு கர்மாவை உண்டு பண்ணும் இல்லையா? அடுத்தவர்களுக்கு அபத்தமான ஆபத்தான விஷயங்களை செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. அப்ப அது அவ கர்மா இருக்கும். அந்த பொண்ணு என்ன நினைக்கும், என் லவ்வர் தான் நினைச்சேன், என் லவ்வர் தான் நினைச்சேன், நான் அடுத்தவனா நினைச்சேன்னு சொல்லுவாங்க. அவ லவ்வர் தான், அவ லவ் தான். ஆனா அந்த லவ் ஏற்புடையதா?
அந்த லவ் ஏற்புடையதான்னு பார்க்கணும். இது பேசப்பட நிறைய பேசுறேன். இது வந்து எங்க போகுது? Family with related with the social affairs இல்லையா? அது ஞானத்தை விட்டு அதெல்லாம் ஒதுங்கி போன விஷயங்கள். ஞானத்துல இந்த சிக்கல்லாம் வரவே வராது. கண்ணை பொத்துனா யாரு தெரியணும்?
இறைவன் தெரியும்.
அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னு சொன்னா கர்மா இல்லை. சரிதானா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க, கர்மா சிந்தனை நமக்கு வேணும். ஆனா ஊர் கர்மா இல்லை, அடுத்தவங்க கர்மா இல்லை. தேவையில்லாம அதுல போனா நிச்சயமா அது நம்ம கர்மாவே நாம அனுபவிக்க விடாம அது தடுக்கும். நம்ம ஆற்றலை அடைய விடாம. நம்ம நினைக்கலாம், நம்ம 10 வருஷமா தியானம் பண்றோமே, 10 வருஷமா நானும் வேதம் ஓதுறேனே, நானும் பாட்டு பாடுறேன்னு சொல்லி ஏன் பவர் வரலன்னா, குடத்துல தண்ணி விழுந்துகிட்டே இருக்குது, ஆனா ஓட்டை ஒழுகிட்டே இருக்கு. எங்க இருக்கு? நீங்க கொண்டு பைப்ல தான் வச்சிருக்கிறீங்க, தண்ணி திறந்து தான் விட்டுருக்கிறீங்க, குடத்துக்குள்ள தண்ணி வந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா குடம் எப்படி இருக்குது? ஓட்டையா இருந்தா ஒழுகிட்டு இருக்கான். அதே மாதிரி நீங்க தவம் பண்ணாலும் தியானம் பண்ணாலும் உபதேசம் கேட்டாலும் இந்த வெளியில இருந்து வரக்கூடிய கர்மா எல்லாம் ஏறி ஏறி பாரத்தை கூட்டி உங்க ஆற்றலை பெற விடாமல் தடுத்து விடுகிறது. சோ இனிமேல் நம்ம எடுக்கக்கூடிய ஒரே முயற்சி, அடுத்தவங்க கர்மா பக்கத்துல வர விடாம என்ன பண்ணணும்? அடிச்சு ஓட வைக்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? நம் கர்மாவை மட்டும் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்வோம், வாழ்வு.